ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், நைட்டு டின்னராக இருக்கட்டும், சட்னி சாம்பார் இப்படி எதுவும் செய்யாமல் ஒரே வேலையாக முடியணும், அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு தான். சிக்கன் பாஸ்தா, சிக்கன் மக்ரூனி இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. சிக்கனையுமே சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாஸ்தா வந்து இந்த டிசைனில் எடுத்திருக்கேன். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. சுருள் மாதிரி இருக்கும், சங்கு மாதிரி இருக்கும், அப்புறம் குழாய் மாதிரி, குடல் மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எந்த வெரைட்டி எடுத்தாலுமே இது போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நெய் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை அதை சேர்த்து தாளிச்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம பிரியாணி எப்படி செய்கிறோமோ அதே போல் தான் செய்ய போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்தலாம். நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மிலே வச்சு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். காரத்துக்காக தனி மிளகாய் தூள் வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனும் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த டயத்தில் சிக்கன் சேர்க்குறவங்க சிக்கன் சேர்த்துக்கலாம், இறால் சேர்த்துக்கலாம், காய்கறி சேர்க்குறவங்க பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது போலவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவுக்கும் சிக்கனுக்கும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து ரெண்டாவது மக்ரூனி சேர்க்கும் போது நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போதைக்கு இந்த சிக்கனுக்கு மசாலாவுக்குள்ளது மட்டும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சிக்கன் வெந்து மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இப்போது சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மசாலா எல்லாமே பச்சை வாடை போயிட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பாஸ்தாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கிண்ணம் அளவுக்கு இந்த பாஸ்தா எடுத்திருக்கேன். இதுக்கு 1.5 கிண்ணம் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாஸ்தா மக்ரூனி எதை எடுத்தாலுமே 1க்கு 1.5 தான் தண்ணி. இப்போ இதை ஊற்றிட்டு அந்த மக்ரூனிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம கொதிச்சதுக்கு அப்புறம் தான் பாஸ்தா சேர்க்கணும். இப்போது தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். உப்பு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தாக்க நம்ம பாஸ்தா போட்டு வெந்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கும். எனக்கு இப்போ சரியாக இருக்குது. இப்போ பாஸ்தாவை தண்ணியில் போட்டு லைட்டாக கழுவிக்கோங்க. ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை. இது போல் தண்ணியில் நல்லா முங்குற அளவுக்கு போட்டுட்டு கழுவி எடுத்துகிட்டு இது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. இதில் ஒரே பக்கமாக கொட்டாமல் பரவாயில்ல அப்படி எல்லா பக்கமும் போட்டு விட்ருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அது நல்லா கொதித்து வெந்து வரணும். இப்போ பெரட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இடையில ஒரு தடவை எடுத்துட்டு மறுபடியும் இது போல் பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி எல்லாமே வற்றி வர்றதுக்கும் இந்த மக்ரூனி வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது போல் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. பாஸ்தா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மு கொடுக்க போகிறோம். நம்ம வந்து சிக்கன் சேர்த்துருக்கோம். இது போதும்னா நீங்கள் அப்படியே தம் கொடுத்துக்கலாம். நான் வந்து இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆகிறதுக்காக 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். முட்டை சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு உடனே கிளற வேணாம். அப்படியே இந்த மக்ரூனி எடுத்து போட்டு அப்படியே மூடின மனைக்கு வச்சு அடுப்பை சிம்மிலே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம அதை கிளறி கொடுத்தோம்னா சூப்பரான மக்ரூனி நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் சிக்கன் சேர்க்காம செய்கிறதா இருந்தால் இது போல் லாஸ்ட்டாக முட்டை மட்டுமே சேர்த்து செஞ்சுக்கலாம். முட்டையை லாஸ்ட்டாகவே சேருங்க. அப்போ தான் நமக்கு வெந்து மக்ரூனி கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு 10 நிமிஷம் தம்மு வச்சதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டேன். இப்போ கிளறி விடுங்க. பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னு. இது போல் இருக்கணும். ரொம்ப தண்ணி கம்மியாக வச்சுட்டிங்கனாலும் ரொம்ப வர வரன்னு இருக்கும். இது போல் தண்ணி வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கெஸ்ட்டு யாராவது வந்தாலும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எங்கள் வீட்டிலலாம் இது அடிக்கடி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சுலபமாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சிக்கன் மக்ரூனி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.